ஆனாலும் சொல்றேன்க்கா, நம்ம கிழவிக்கும் நாத்துக்கும் இம்புட்டு திமிரு ஆகாது. ஏண்டி இம்மா? ஏக்கா அன்னைக்கு அம்புட்டு தூரம் என் வீட்டுக்காரர் சொல்லியும் இன்னைக்கு எம்புட்டு தைரியமா நம்மளே ஏமாத்தி சோத்தை போட்டு கொண்டு போய் பிள்ளைய கொடுத்துருப்பாங்க. இவங்களுக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். ஓங்கன கடப்பாரையும் உள்ள விட்டு ஆட்டி இருக்கணும். ஆட்டி தப்பிச்சிருச்சு நாத்து. இந்த கிழவி குறுக்க போந்துச்சுன்னா கிழவியும் சேர்த்து ஒரு சொருகு சொருகி இருக்கணும். அடியே ஏண்டி உமா இம்புட்டு கோபம் உனக்கு? பேசாம இரு. பாவம் தாயும் புள்ளையும் ஏதோ பார்க்கணும்னு நினைச்சிருப்பாங்க. ஆயிரம் தப்பு பண்ணாலும் பெத்த புள்ளைய பசின்னு வந்து நிக்கிறப்போ ஆத்தாக்காரியால துரத்த வாட்டி முடியும். ஏக்கா தப்பு பண்ணா கண்டிக்கணும், அதுதான் ஒரு ஆத்தாக்காரி பண்ற மொத வேலை. அதை விட்டுட்டு சோறு போட்டு வளர்த்து விடக்கூடாது. அதுதான் நல்ல அம்மா கழகு. வெளியே என்ன பஞ்சாயத்து நடக்குதுன்னே தெரியல. நம்மள வேலை உள்ள போன்னு சொல்லிட்டாங்க. இங்க உட்கார்ந்து மனசு கடந்து தவிக்குது. இன்னும் எத்தனை பேர் சொன்னாலும் அவளெல்லாம் வீட்டுக்குள்ள சேர்க்க கூடாதுக்கா சொல்லிட்டேன்.
யாரு வீட்டுக்குள்ளடி யாரை சேர்க்க கூடாதுங்கிறீங்க?
எத்த இல்லத்தே.
பாத்தியாம்மா, நான் இந்த வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு இவங்க ரெண்டு பேரும் எப்படி கங்கணம் கட்டிட்டு பேசிட்டு திரியிறாங்கன்னு தெரியும்டி, தெரியும். இவளுக்கு யாரு எவருன்னு உங்க அண்ணனுங்களுக்கு வேணா தெரியாம இருக்கலாம். இவளுக்கு ஜெகஜால நடிப்பெல்லாம் பார்த்து அப்பனுங்க வேணா ஏமாந்து போகலாம். இந்த அலமேலு என்னைக்கும் யாருக்கிட்டையும் ஏமாற மாட்டேன்டி. இவளுக்கு கூறு என்னன்னு எனக்கா தெரியாது? எப்ப ஒன்ன விரட்டலாம், அப்படியே பின்னாடி என்ன விரட்டலாம். இந்த இப்ப உட்காந்துருந்தாளுங்களே நடு வீட்டுல ஒய்யாரமா, அது மாதிரி கால் மேல காலை போட்டு உக்காந்துக்கிட்டு காப்பி குடிக்கணும்ல. நீயும் நானும் இருந்தா அதெல்லாம் முடியாதுல்ல. அதான் நம்மளை எப்படா துரத்திட்டு வீட்டை இவளுக கையில எடுக்கலான்னு தெரியாளுக.
எத்த நான் அப்படியெல்லாம் சொல்லல.
அடியே, நீ யாரு எப்படிப்பட்டவன் எனக்கா தெரியாது? நிறுத்துடி.
இம்புட்டு பெரிய தப்ப பண்ணிட்டு வீட்டுக்குள்ள வரேன்னு சொன்னா யாரு விடுவா? அதான் விட வேணான்னு சொன்னேன்.
ஆமா, நீ என்ன பண்றது இல்ல பாரு. நான் தான் தெரியாம ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டேன், அது ஒரு குத்தமா?
நிர்மலா, நீ எல்லாம் இன்னும் திருந்தவே இல்லை பத்தியா? கொஞ்சமாவது தப்பு பண்ணதுக்கு வருத்தப்படு.
நிறுத்துடி. என் புள்ள தப்பு பண்ணாலா? நீ வந்து பார்த்த பாரு. ஓ வீட்டு நகையவா கொண்டு போய் அடகு வச்சா? இல்ல உங்க அப்பா வீட்டுல உனக்கு போட்டு அனுப்புனாங்களா? ஒரு குண்டு மணி தங்கத்துக்கு லாய்க்கு இல்ல. என் பையன் மயக்கி ஏமாத்தி கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டு இன்னைக்கு என் புள்ளைய சொல்றியா? இது ஒன்றும் உங்க நகையோ பவுனோ கிடையாது. என் பசங்க சம்பாரிச்சது, அவ அண்ணனுங்க சம்பாரிச்சது. அதில் அவளுக்கு என்ன உரிமையே இல்லை? அவ எடுப்பா வைப்பா, அதை அவனுங்க அண்ணனுங்க கேட்டா போதும். நீங்க யாரும் குறுக்க வர தேவையில்லை சொல்லிட்டேன். அப்படி சொல்லுமா. அல்லுங்க கிழவி எப்படாச்சாவா தின்ன எப்ப காலியாகும்னு காத்துட்டு இருந்தீங்க போல. நடு வீட்டில் உட்காந்து நாட்டாம பண்ண. இது அலமேலு கோட்டடி. எவளாவது என் இடத்த பிடிக்கணும்னு நினைச்சேன் உரு தெரியாம அழிச்சிருவேன். வாங்க போய் குடிக்க கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வாங்க.
ஆ வரேன்.
உனக்கு தனியா சொல்லணுமா? பா போய் அடுப்பாங்கரையில தான் வேலை இருந்தா பாரு. வந்துட்டேன் வாயை வந்துடுற வரைக்கும் வச்சுக்கிட்டு.
அம்மா, நீ இப்பதான் சரியா நடந்திருக்க. நீ இப்படி இருக்கிறப்ப இந்த ஆட்டம், நீ மட்டும் கொஞ்சம் பார்த்து பக்குவமா இருந்தேன்னு வையேன், இவங்கெல்லாம் கையில பிடிக்க முடியாதுமா. நீ இப்படி இருந்தாதான் உனக்கும் மரியாதை, எனக்கும் இந்த வீட்டில் மரியாதை இருக்கும். ம் ம் வந்துட்டோம்ல, இனிமே யார் யாரை எங்கெங்க வைக்கணுமோ அங்கங்க வைக்க.
ஏக்கா இப்ப எங்க சும்மா தூக்கிட்டு கிளம்பிட்டீங்க? அடி அத்தை குடிக்க தண்ணி எடுத்துட்டு வர சொன்னாங்களே டி. ஆமா, பொல்லாத தண்ணி. இப்ப அது ஒண்ணுதான் குறைச்ச பாருங்க. இந்த வீட்டுல நடக்கிற எதுவுமே எனக்கு பிடிக்கலக்கா. என்னடி பண்றது, அனுசரிச்சுதான் இருந்தாகணும். சரி நீ எடுத்துட்டு போக வேணாம், நானே எடுத்துட்டு போய்க்கிறேன். ஏக்கா நீங்க எப்படி இப்படி பொறுமையா இருக்கீங்க? இந்த நாத்து பண்ற தப்பெல்லாம் பண்ணுமா, இப்ப மன்னிப்பு கேட்டாலும் மன்னிச்சு உள்ள விட்டுருவாங்களா? இதெல்லாம் நல்லாவா இருக்கு? நம்ம வீட்டுல நடக்கிற கதை வேற எந்த வீட்லயும் நடக்காதுக்கா. வரட்டும் என் வீட்டுக்காரரு, பெரிய நியாயம் தர்மம் நேர்மன்னு என்னென்னமோ பேசுவார்ல. எல்லாருக்கும் நியாயம் ஒண்ணுதானே? நான் கேட்குறேன், எப்படி அந்த நாத்தை வீட்டுக்குள்ள விட்டாருன்னு. அடியே கம்முன்னு இருடி. நம்ம வீட்டில் நடக்கிற எந்த பிரச்சனைக்கும் ஏன்னு கேட்கவும் கருத்து சொல்லவும் நமக்கு எந்த உரிமையும் கிடையாது. சொல்ற வேலையை செஞ்சுட்டு சத்தம் இல்லாமல் இருக்கணும் நம்பிட்டு தான். அதுக்கு தான் சொல்லப்போனா ஒரு காசு வாங்காத சம்பளம் இல்லாத வேலைக்காரி மாதிரி இருந்துட்டு போய்கிட்டே இருக்கணும் முடி. அதுக்கு தான் நம்மளை கட்டி கூட்டிட்டு வந்திருக்காங்க. சொன்னாலும் சொல்லாட்டியும் இந்த வீட்டில் ஒரு ஃப்ரிட்ஜு சோஃபா மாதிரி நம்மளும் ஒரு மூலையில் கிடக்கிற ஒரு பொருள், அவ்வளவுதான். உங்களை மாதிரி என்னாலலாம் அமைதி எனக்கு என்னன்னுலாம் இருக்க முடியாதுக்கா. இன்னைக்கு வரட்டும், என்ன ஏதுன்னு கேட்டு போடுறேன். அதெல்லாம் அப்புறம் கேட்கலாம், முதல்ல நான் போய் தண்ணியை கொடுத்துட்டு வரேன். ச்சே, இம்புட்டு வேலை பார்த்துருக்கு இந்த நாத்து. இந்த மனுஷன் என்னன்னா நம்ம முன்னாடி கடப்பாறையை தூக்குறாரு, அருவாளை தூக்குறாரு, வெட்ட போறேங்கிறாரு, குத்த போறேங்கிறாரு. இப்ப தங்கச்சி பேச வந்துருச்சோ, உள்ள விட்டுட்டு அமைதியா போயிட்டாரு. வரட்டும் மனுஷன், போன மனுஷன் திரும்பி வரட்டும், அப்புறம் இருக்கு.
ஏம்மா ரெண்டு மூணு நாளாக சரியா சாப்பிடலம்மா, நாக்கெல்லாம் செத்து போயிருக்கு. ஏதாவது ருசியாக செஞ்சு தர சொல்லுமா. அடி அதுக்கு என்னடி, அதான் நம்ம வீட்டுக்குள்ளே வந்துட்டோம்ல. என் பிள்ளை வேற ரொம்ப நாள் கழிச்சு வீட்டுக்கு வந்திருக்க, நல்லா பால் கொழுக்கட்டை செஞ்சு தர சொல்லிட்டா? ஆ சூப்பர்மா, நான் நினைச்சே சொல்லிட்டேன். பால் கொழுக்கட்டையை செய்ய சொல்லுமா. இப்போ பால் கொழுக்கட்டை செய்ய சொல்கிறேன், மத்தியானத்துக்கு வேணா பிரியாணி கிரியாணி செஞ்சுக்குவோம். நீ ஏன் ரெண்டு மூணு நாள் கழிச்சு வீடு திரும்பியிருக்க, நல்லா சாப்பிட்டா தானே உடம்பு தேரும். ரெண்டு மூணு நாள் ரெண்டு மூணு சுற்றி இழைச்சிட்ட பார்த்துக்க. ஆ சரிம்மா.
எத்த தண்ணி?
ஆ கொடு கொடு. குடி. ஏம்மா அண்ணி மூஞ்ச பத்தியா ஒரே வாட்டமா இருக்கு, இருக்காதா பின்ன? இனிமே நெய் நானும் உள்ள வரமாட்டேன்னு நினைச்சாளுக, மறுபடியும் வந்து இப்படி உக்காந்துருக்கோம்ல, அப்ப கொஞ்சம் முகம் வாட்டமா தானே இருக்கும். அடியே
சொல்லுங்க அத்தை.
என் பொண்ணு இம்புட்டு நாள் கழிச்சு வீட்டுக்கு வந்திருக்கா, அவளுக்கு பால் கொழுக்கட்டைனா பிடிக்கும்னு தெரியும்ல, போ போய் பால் கொழுக்கட்டை செய்யு.
எத்த இப்பவா?
அப்புறம் என்ன, ரெண்டு நாள் கழிச்சு செய்வ? போ, இன்னும் பத்து நிமிஷத்துல பால் கொழுக்கட்டை வரணும், போ போ.
ஆ சரி அத்தை. மல்லிகாக்கா, மல்லிகாக்கா, என்ன ஒத்த ரோசா குரல் மாதிரி இருக்கு? பாட்டி ஒத்த ரோசா உள்ளதா இருக்கேன். ஆ அம்மா நல்லா இருக்கீங்களா?
ஆ இருக்கா இருக்கா.
நீ எப்பமா வந்த?
வந்தாச்சு வந்தாச்சு.
பத்ராசா வாட்டி, ஏதோ விஷயமா?
ஏன் மல்லிகாக்கா, ஏதாவது விஷயம் இருந்தாலும் உங்க வீட்டுக்கு வரணுமோ?
அடி அப்படி இல்லடி, ஒன்றும் இல்லக்கா, சும்மா விளையாட்டை கேட்குறேன் நெட்டவள்ளி. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அண்ணன் தான் போனை போட்டு வீட்டுக்கு வாங்கன்னு கூப்பிட்டாங்க, அதான் வந்தேன். அண்ணன் வீட்டில் இல்லையா? அந்த மனுஷன் உங்களை கூப்பிட்டாரு. ஆமாக்கா, சீக்கிரம் வீட்டுக்கு வாங்கன்னு சொன்னாரு, அதான் ரெண்டு பேரும் வந்தோம்.
என் புள்ள எதுக்கு இவள்களை வர சொன்னா? ம் என்னவா இருக்கும்?
அப்படியாடி, என்கிட்டயும் ஒன்றும் சொல்லலை, எங்கேயோ வெளியே போயிருக்காரு, என்ன விஷயம்னு ஒன்றும் தெரியல. நீங்க சத்த உக்காரு, நான் போய் குடிக்க தண்ணி எடுத்துட்டு வரேன். சரிக்கா, நீங்க உள்ள போய் வேலை இருந்தா பாருங்க, நாங்க இங்க கொஞ்ச நேரம் காத்து கிடக்கோம். அண்ணன் வந்தோடனே பார்த்துட்டே போறோம். ஆ சரி, சத்த இருங்க, வந்துடுறேன்.
எதுக்கு என் புள்ள உங்களை வர சொன்னான்னு எதுவும் தெரியுமா?
தெரியலையம்மா, மூர்த்தி என்ன ஃபோன் பண்ணாரு, வீட்டுக்கு வாமா தங்கச்சின்னாரு. சரி கூப்பிட்டாரே வந்துட்டு போவான்னு தான் வந்தான்.
சரி சரி, உட்காருங்க உட்காருங்க.
அடி அடி, ஒரு வெள்ளை கட்டி எடுத்து சீவி வைடி. எதுக்கு இப்ப வெள்ளம் தின்ற அளவுக்கு யாருக்கும் மனசு இல்ல, அப்படி ஒண்ணும் இங்க நல்லது நடந்துடல, பேசாம போங்க. அடி அத்தை செய்ய சொன்னாங்கடி, நாத்துக்கு பால் கொழுக்கட்டை வேணுமா? சட்டுன்னு ஒரு பால் கொழுக்கட்டையை செஞ்சு கொடுத்துட்டு வேலையை பார்க்கணும். மதிய சோறு வேற சமைக்க வேண்டியது இருக்கு பத்தியா? ஏக்கா என்ன விளையாடுறீங்களா? அந்த நாத்து வந்தது எனக்கு பிடிக்கலங்கிற, அதுக்கு பால் கொழுக்கட்டை வேற செய்யறேங்கிறீங்க. அடி அடி கொஞ்சம் பொறுமையா பேசு, காதுல கீதுல உளுந்துற போது. உழுவட்டும், இப்ப யார் வேணான்னா? இங்க நடக்கிற ஒண்ணு எனக்கு பிடிக்கல. சரி விடு, நானே சீவிக்கிறேன். தண்ணி கொண்டு போய் நட்ட வெளியே ஒத்த ரோசா வந்திருக்காங்க, கொண்டு போய் அவளுக்கு தண்ணியாவது கொடு. அவளுக்கு எதுக்கு இப்ப வந்தாளுக? நான் தான் மூணு மணி பேல நானே வந்து பாக்கேனே. அவளுக்கு நம்மளை பார்க்க வரலடி. என் வீட்டுக்காரர் ஃபோன் பண்ணி வர சொன்னாராம், அதான் ரெண்டு பேரும் வந்திருக்காளுக. இவர்கள் எதுக்கு மாமா வர சொன்னானுங்க? என்ன விஷயமா இருக்கும்? அதுதான் எனக்கு ஒன்றும் புரியல. சரி இந்தா தண்ணி வந்துட்டு போய் அவளுக்கு கொடு. சரி கொடுங்க. அட ஒத்தரோசா நெட்டவள்ளி வாங்க. ஆ வரோம்மா, தண்ணி குடிங்கடி. இருக்கட்டும்மா, இப்பதான் குடிச்சிட்டு வந்தோம்.
அண்ணி அண்ணி, பாத்தியாமா உன் பிள்ளைய வீட்டுக்குள்ள வரப்பயே அண்ணி அண்ணின்னு எப்படி அண்ணி முந்தானையை பிடிச்சிட்டு திரியிறாங்கன்னு. அவங்களுக்கு நீ அம்மாவா இல்லை உன் மருமக அம்மாவான்னு எனக்கு தெரியல. எல்லாம் கொஞ்சம் ஓவராக தான் போயிட்டு இருக்கு. அவ அப்படி பேசி பேசி நடிச்சு நடிச்சு உன் அண்ணனையும் உன் சின்னண்ணையும் மயக்கி வச்சிருக்கா. இருக்கட்டும் இருக்கட்டும், இதெல்லாம் எம்பிட்டு தூரம். இப்போ நமக்கு நேரம் வேற சரியில்லை, அதான் கொஞ்சம் அமைதியாக இருக்கேன், பேசிக்கிறேன்.
ஏம்மா வாங்க, வந்துட்டீங்களா?
ஆமாண்ணே, நீங்க கூப்பிட்டோன்னே போட்டதை போட்டபடியே போட்டுட்டு வந்துட்டோம்.
ஆ நல்லதுமா நல்லது.
உமா அண்ணி எங்க?
உள்ள கொஞ்சம் வேலையா இருக்காங்க.
ஆமாம், எல்லா வேலையும் பார்க்கறது தானே அண்ணி வேலை, அதுக்கு தான் அவங்க வந்து வீட்டில் இருக்காங்க.
முதல்ல அவங்கள வர சொல்லு.
ஆ சரிங்க. மல்லிகாக்கா சீக்கிரம் வாங்க, மாமா கூப்பிடுறாங்க. ஆ வரேன் வரேன். ஆ வாங்க, வந்துட்டீங்களா? தம்பி வாங்க தம்பி, குடிக்க காப்பி கீப்பி போட்டு தரட்டுமா?
நீ எல்லா வேலையும் நீங்க தான் செய்யணும். பேசாம இருங்க, ஒன்றும் பண்ண வேணாம். இனிமே நீங்க ஜம்முன்னு இருந்தா மட்டும் போதும். ஆமா ஆமா, இவ பெரிய மகாராணி, தூக்கி மடியில உட்கார வச்சுக்காங்க.
சரி அதை விடுங்கங்க. இப்ப எதுக்கு எல்லாரையும் கூப்பிட்டீங்க? நெட்டவள்ளி ஒத்தரோசாலாம் வேற கூப்பிட்டீங்க போல.
எல்லாம் ஒரு காரணமா தான், எல்லாம் நல்ல விஷயம்தான்.
அப்படி என்ன நல்ல விஷயம் சொன்னா நாங்களும் தெரிஞ்சுக்கோம்ல.
மல்லிகா, பேங்க்ல லோன் சாங்ஷன் ஆயிடுச்சுமா. தம்பிக்கும் வர வேண்டிய பணமெல்லாம் வந்துருச்சு. அதான் வச்ச நகையெல்லாம் திருப்பிட்டு வந்துட்டோம். அதான் திருப்பின நகையை கூப்பிட்டு கொடுத்துடலாம்னு ஒத்தரோசாவையும் நெட்டவள்ளியும் வர சொன்னோம். நமக்கு கஷ்டம்னோடனே உடனே கொடு ஓடி வந்து கொடுத்த பிள்ளைகள் இல்லையா, அதான் திருப்பி கொடுக்கவும் கரெக்டாக வர சொல்லணும்ல.
ஏங்க இப்பதான் எனக்கே மனசுக்கு சந்தோஷமா இருக்கு. ரொம்ப நல்ல விஷயம் பண்ணிருக்கீங்க.
ஆமா நீ, அதான் எல்லார் நகையும் திருப்பிட்டு வந்தாச்சு. அவங்கவுங்க நகையை கொடுத்துடலாம்ல.
எம்மா, ஆபத்துனோடனே எங்களுக்காக உதவி பண்ணீங்க பார்த்தீங்களா? இந்தாங்க உங்க நகையை முதல்ல வாங்கிக்கோங்கம்மா.
என்ன எதுக்குன்னு இம்புட்டு அவசரமா ரெடி பண்ணி தரீங்க? நான் தான் பொறுமையா வாங்கிக்கிறேன்னு சொன்னேன்ல. இப்ப என்ன ஓடியா போயிட போறோம்? எல்லாம் அக்கம் பக்கம் தானே இருக்கோம், அதுக்குள்ள என்ன அவசரம்?
இல்லைங்க, நிஜமாவே நீங்க பண்ண உதவி பெரிய உதவி. எங்களுக்கு இப்போ பணம் வந்துருச்சு, பண தேவை முடிஞ்சிருச்சு. ஆபத்துல உதவுறவன் நல்ல நண்பன் வாங்க. என் சம்சாரத்துக்கும் அன்னைக்கும் நல்ல தோழிகள் கிடைச்சிருக்கீங்க. இந்தாங்க, மறக்காம கொடுத்த நகையை வாங்கிக்கோங்க. ம், பெரிய உதவி. நாலு நகையை தூக்கி கொடுத்துட்டா அதெல்லாம் உதவி ஆயிடுமா? இந்தாங்க, நகையெல்லாம் சரியா இருக்கான்னு பாத்துக்கோங்க.
என்ன அடுத்த ஆள்கிட்டயா வாங்குறோம்? சரியா இருக்கான்லாம் பாக்குறதுக்கு எல்லாம் சரியாதான் இருக்கும்.
சந்தோஷம்மா, எங்களை நம்பி கொடுத்த பத்தியா, நம்பிக்கையை காப்பாற்றணும்னு தான் இம்புட்டும் பண்ணோம்.
சரிண்ணே சரிண்ணே, சந்தோஷம். முத்துராசா, நீ பண்ண இந்த உதவிய என் காலம் இருக்க வரைக்கும் மறக்க மாட்டேன்டி. ஆமா நெட்டவள்ளி, உங்க ரெண்டு பேருக்கும் எங்க குடும்பமே நன்றி கடன் பட்டிருக்கு. இப்படிலாம் நன்றி சொல்லி எங்களை அந்நியமாக்காதீங்க. இப்படிலாம் நன்றி சொல்றதா இருந்தா நாளை பின்ன இந்த வீட்டு பக்கமே வரமாட்டோம் சொல்லியாச்சு.
சரி சரி, கோவப்படாதீங்க.
ஏதோ மல்லிகா உணர்ச்சி வசப்பட்டு சொல்லியிருப்பா, இதுக்கெல்லாம் கோச்சிக்கலாமா? நீங்கள் நல்லபடியாக நாளை பின்ன வீட்டு பக்கம் வந்து தான் போகணும் சொல்லிட்டேன்.
ஆமாடி உத்தரசா. உங்களெல்லாம் நான் என்னைக்குமே அந்நியமா நினைச்சதில்ல. அப்படி என்னைக்காவது நம்ம பழகி இருக்குமா சொல்லு? ம் அதானே பார்த்தேன். பொசுக்குன்னு நன்றி கின்றி நானே எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஏங்க அதான் ஒத்தரசாட்டு நகையை கொடுத்தாச்சே, என்ன மறுபடியும் நகைப்பட்டியோட நிக்கிறீங்க?
சொல்றேன் சொல்றேன்.
அம்மா, இதுவும் நம்ம வீட்டு நகை தான்.
என்ன சொல்றீங்க? ஒன்றும் புரியலையே.
அண்ணி, அம்மா கொண்டு போய் அடகு வச்சாங்கல்ல, அந்த நகை தான் இது. நானும் அண்ணனும் சேர்ந்து அதை திருப்பிட்டோம். எம்மா நகையை திருப்பிட்டாங்கம்மா, பிரச்சனை முடிஞ்சிச்சு. ஏய் சின்னவனே, நான் நினைச்சேன்டா நீயும் அண்ணனும் கிடுகிடுன்னு போனப்பயே நினைச்சேன், ஏதோ உன் பிள்ளைங்க மனசு மாறிடுச்சு, நல்ல முடிவா எடுக்குங்கன்னு. ரொம்ப நல்லது. தங்கச்சி வச்சா என்ன, அண்ணன் வச்சா என்னன்னு எல்லா நகையும் திருப்பிட்டு வந்துட்டீங்க பாத்தீங்களா? அதான்டா ரத்த பாசங்கிறது. அலமேலு வளர்ப்பு சும்மா இல்லை.
ஆயிரம் இருந்தாலும் அவ உன் கூட பிறந்தவ தானே, மன்னிச்சு விட்டுட்டு கழுதைய போக வேண்டியதானே. நல்லது நல்லது. அப்பாடா, நகையெல்லாம் வீடு வந்தானதான் எனக்கு திருப்தியா இருக்கு.
ஏக்கா, என்ன நம்மளை பார்த்தா எலிச்ச வயன் தலையில எழுதி ஒட்டி இருக்கா? இவ கொண்டு போய் அடகு வச்சு கார் வாங்கிட்டு ஊர்ல வெட்டி செலவு செஞ்சுட்டு சுத்துவாங்களாம். நம்ம புருஷனுங்க கடன் வாங்கி அந்த நகையை திருப்புவாங்களாம். இதெல்லாம் பார்த்துட்டு என்னால பொறுமையாலாம் இருக்க முடியாதுக்கா. கொஞ்ச நேரம் சும்மா இருடி, என்ன நடக்குதுன்னு பாப்போம்.
குடியா குடு, நகையை கொண்டு வந்து முதல்ல என்கிட்ட கொடு. குடியா குடு, நகையெல்லாம் கொண்டு வந்து அம்மா கிட்ட கொடு. எனக்கு தெரியும் என் புள்ள என்ன தேடி வரும்னு. கொடு, தாரேன் தாரேன். எப்பா பிரச்சனை முடிஞ்சியா? எப்படியோ உன் அண்ணனே நகையை திருப்பிட்டான். பிரச்சனை ஓஞ்சிச்சுடா சாமி. கொண்டு வந்து என் கையில கொடுப்பான் பாரு. என்னம்மா உன் பையன் பாட்டுக்கு நம்மளை தாண்டி போறான்? அதாண்டி எனக்கு ஒன்றும் புரியல. என்ன இந்தாங்க புடிங்க.
தம்பி என்னாச்சு உங்களுக்கு? என்கிட்ட எதுக்கு நகையை கொடுக்குறீங்க?
நான் சரியான ஆள்கிட்ட தான் கொடுக்கேன். முதல்ல கையை நீட்டி நகையை வாங்குங்க. இந்த வீட்டில் நகை பணம் வரவு செலவுலாம் இனி உங்ககிட்ட தான் இருக்கணும்.
தம்பி என்ன சொல்றீங்க?
ஆமா நீ நானும் அண்ணனும் சேர்ந்து இந்த முடிவை தான் எடுத்திருக்கோம். முதல்ல கையை நீட்டி நகையை வாங்குங்க.
சூப்பர், சரியான முடிவு. ஏங்க நான் கூட உங்களை என்னமோ நினைச்சேன், நீங்க சூப்பருங்க.
டேய் என்ன பண்றேன்னு தெரிஞ்சுதான் பண்றியா? ஏம்மா எல்லாம் நல்லா தெரிஞ்சுதானே பண்றேன். இனிமே இந்த வீட்டு வரவு செலவு நகை பணம் எல்லாம் அன்னிக்கிட்டே இருக்கட்டும். அண்ணே பார்த்து பேசு, நீ பேசுறது நம்ம அம்மா கிட்ட தெரியும். நிர்மலா, நான் உன் அண்ணன், இது எங்க குடும்ப விஷயம். நீ கொஞ்சம் அமைதியா நின்று வேடிக்கை மட்டும் பாரு. அவளை விடுடா, நீ எனக்கு பதில் சொல்லு. என்ன இதெல்லாம்? யார் நகையை யார்கிட்ட கொண்டு போய் கொடுக்கறது? அம்மா நானும் அண்ணனும் ஒண்ணுக்கு பல வாட்டி யோசிச்சு தான் அந்த முடிவு எடுத்திருக்கோம். ஏம்மா இதெல்லாம் சும்மா சட்டுன்னு எடுத்த முடிவு இல்லை. நானும் அண்ணனும் பொறுமையா உட்காந்து யோசிச்சு எடுத்த முடிவு. இனிமே வரவு செலவெல்லாம் உங்ககிட்ட இருந்தா சரிப்பட்டு வராது. இந்த குடும்ப நன்மைக்கும் அது நல்லதில்லை. இனிமே எல்லாம் அன்னிக்கிட்டே இருக்கட்டும். அடே என்னை மீறி ஒரு முடிவு எடுக்கணும்னு நினைக்காத, அதை நான் ஒரு காலமும் ஒத்துக்க மாட்டேன். ஏம்மா என் பொறுமையை இதுக்கு மேல சோதிக்காதீங்க. நான் எடுக்கிற முடிவுக்கு கட்டுப்படுறேன்னு சொல்லி தான் நிர்மலாவை கூட்டிக்கிட்டு உள்ள வந்தீங்க. இப்ப நான் எடுத்த முடிவு இதுதான். இனி இந்த வீட்டோட எல்லா வரவு செலவும் நகை நட்டும் அண்ணி பொறுப்பு தான். கொத்துச்சாவியை தூக்கி அண்ணி கையில குடுங்க சொல்லிட்டேன். இல்ல நிர்மலாவை வீட்டை விட்டு வெளியே அனுப்புங்க. மறுபடியும் பஞ்சாயத்து தலைவரை கூப்பிட்டு என்ன ஏதுன்னு பேசி போடுவோம். பெரியவனே நீ என்னடா நடக்கிறதுல வேடிக்கை பார்த்துட்டு நிக்கிற?
அம்மா எல்லாம் நல்லதுக்கு தாம்மா. உங்களுக்கும் வயசாயிருச்சு. பீரோ சாவி எங்கே வச்சோம் எங்கே வச்சோன்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்க. அதான் எல்லாத்தையும் மல்லிகா பார்க்கட்டுமா, விடுங்க. உங்களுக்கு என்ன, இந்த பொறுப்பெல்லாம் அவகிட்ட கொடுத்துட்டு நீங்கள் பாட்டுக்கு ஜாலியாக இருங்க. உங்களுக்கு மறதி வேற அதிகமாக இருக்குல்லம்மா.
சொல்றேல, கொத்து சாவியை தூக்கி அண்ணிக்கிட்ட கொடுங்க.
அப்படி போடு. இந்த நாளுக்காக தானே இம்புட்டெல்லாம் காத்து கிடந்தேன். சூப்பர் சூப்பர், அடி பொலி.
கொடுங்கிறல்ல. என்ன நிர்மலா நீ அமைதியா இரு.
தம்பி வேணாம் தம்பி.
என்ன என்ன நீங்க மதிக்கிறதா இருந்தா அமைதியா நில்லுங்க, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்.
வாங்கிக்கையா. ஏம்மா, நீங்க கூட ஏதோ பிரச்சனை பண்ணுவீங்களோன்னு பயந்துட்டேம்மா. நல்ல வேலை புரிஞ்சுக்கிட்டீங்க. சரிம்மா, நீங்களே உங்க கையால அண்ணிட்ட கொடுத்துருங்க. என்னி, முதல்ல இந்த நகையை வாங்கிக்கோங்க நீ.
இல்லப்பா, அத்தைகிட்டே கொடு.
அதான் மல்லிகா அம்மாவே சரின்ட்டாங்கல்ல, புடி.
இக்கா வாங்கிக்கங்கக்கா. Super super.
அம்மா, அப்படியே எல்லாரும் முன்னாடியே கொத்துச்சாவியும் கொடுத்துருங்க அண்ணிக்கிட்டேயே. ம், இந்தா புடி. வாங்கிக்க நீ வாங்கிக்கோங்க. அதான் அம்மாவே கொடுக்குறாங்கல்ல.
ஆமாக்கா, வாங்கிக்கோங்க.
மல்லிகா வாங்கிக்கோமா.
ம். ஏ சூப்பர் சூப்பர் சூப்பர்.